வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இங்கு நல்லா இருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும். நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும்.
இங்கு நல்லா இருக்கணும் எல்லோரும், நலம் எல்லாம் இருக்கணும் என்னாலும். நாம ஒன்னோடு ஒன்னாக சேரணும், இந்த மண்ணெல்லாம் பொன்னாக மாறணும்.
வணக்கம் வியூவர்ஸ். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம். இந்திய திரையுலக வரலாற்றிலேயே பாரத் பட்டம் பெற்ற நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். கலை உலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் 1971ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம் நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் புதுக்கோட்டை விசி சினிமா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தினை 1971ஆம் ஆண்டு முதற்கொண்டு திரையிட்ட திரையரங்கு உரிமையாளருக்கும் இன்று வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் திரையரங்கு உரிமையாளருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தினை நவம்பர் 29 தினசரி 4 காட்சிகள் திரையிட்ட புதுக்கோட்டை விசி சினிமாஸ் திரையரங்கு, விசி சினிமாஸ் பணிக்குழுக்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விசி சினிமாஸ் திரையரங்கு உரிமையாளருக்கு.
கலை உலக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்டமான மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் புதுக்கோட்டை மாநகரில் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து ஆரவாரம் செய்து வரும் புதுக்கோட்டையை சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகளை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் கலை உலக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமடி, குள்ளநரி கூட்டத்திலே புள்ளிமான் நிக்கிதடி, கண்ணி வச்சு வல விரிச்சா சின்னமான் சிக்குமடி. போடு.
பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்கரதம் போலே ஆடும் வித்தார கள்ளி, எந்தன் தாளத்தையே கேட்டு ஆடு அச்சாரம் சொல்லி. பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி தங்கரதம் போலே ஆடும் வித்தார கள்ளி, எந்தன் தாளத்தையே கேட்டு ஆடு அச்சாரம் சொல்லி.